Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஜிக் ஜாக் லேடர் not எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இது வந்து ஒரு சேனலில் தான் நான் பார்த்தேன். சரி, நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு போட்டு பார்த்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. நான் சொல்கிறேன் எப்படி போடுறது அப்படின்னு. இது வந்துட்டு நாம் பத்து அடிபாகம் போட்டிருக்கேன். பத்து அடிபாகம் போட்டுட்டு இங்கே பாருங்க, இது ஃபஸ்ட்டு ரோ வந்து நான் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு வரணும். லை ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுட்டு வந்துட்டேன். போட் போட்டுட்டு வந்துட்டு இங்கே பாருங்க, இதை வந்து கார்னர் திருப்பிட்டு இது வந்து லேடர் not போடுறதுக்கு, இந்த லேடர் not போடுறதுக்கு இந்த மாதிரி மூணு ஒயர் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று, ரெண்டு, மூணு வேணும். இது வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படியே நேராக போயிட்டே இருக்கும், நேர் கோடு மாதிரி. நாம் போடுற லேடர் not வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, சைடாக போகும். நாம் போடுற லேடர் நாட்டு இப்படி சைடாக போகும். இது வந்து ஸ்ட்ரைட்டாக போகும், நேராகவே வரும். லேடர் நாட்டு ஒரே வரிசையில் நேர்கோட்டில் வரும். அது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இது வந்து நாம் எப்பவும் போடுற லேடர் நாட்டு. இந்த மாதிரி பூவை கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இந்த இது உள்ள விட்டு இது எப்பவும் நார்மலாக போடுவோம்ல அது மாதிரி இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி இழுத்து விட்டுக்குங்க. இழுத்து விட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இதோ இதுதான் ஃபஸ்ட் லைனு, அதனால் இது இப்படி இருக்குது. ஃபஸ்ட் லைன்லேருந்து சொல்லி கொடுத்தாதான் புரியும்பாங்க. அதனால் இப்போ நாம் போடுற லேடர் not வந்துட்டு இந்த மாதிரி தான் நம்ம போடுவோம் இல்லையா? ஃபஸ்ட்டு ரோ வந்து நம்ம இப்படி தான் போடுவோம். அடுத்தடுத்து இப்படியே போட்டுக்கிட்டே வருவோம் பாருங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து போட்டுட்டு ஒரு ஃபுல்லாக ஒரு லைன் வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல ஜிக்ஸாக் லேடர் நாட்டு எப்படி போடுறது அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்க, இது வந்து நார்மலாக லேடர் not போட்டு நம்ம ஒரு லைனு ஒரு லைன் சுற்றி வந்துட்டோம். செகண்ட் லைனுமே ஆரம்பித்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த இடத்துல எப்படி லேடர் not போடுறது, ஜிக்ஜாக் not போடுறது அப்படின்னா பார்த்துக்குங்க. இது வந்து நாம் நார்மலாக போடுற எப்பவும் போல் ரெண்டு பூவையும் சேர்த்து இணைக்கிற ஒரு லேடர் நாட்டு பாருங்க. இந்த மாதிரி நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்க. இதோ இந்த மாதிரி இணைச்சிக்குங்க. இணைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டு பின்னாடி பாருங்க, நல்லா இழுத்துக்குங்க. இதோ பாருங்க, இழுத்து விட்டுக்குங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் லைனு. அதை வந்துட்டு இது இப்படி சுத் கீழே ஒரு நாலு பூ போகிற மாதிரி நல்லா சொருகி விட்ருங்க.
அதில் சொருகுனா உங்களுக்கு தெரியாதுங்கிறக்காக தான் நான் வந்துட்டு இதில் சொருகுறேன், கீழே பேஸில் சொருகியிருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த wire back side wire running wire back side போச்சு இல்லையா, அதை நல்லா பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த லைன் இப்படி போட்டோமா, இது வந்து ரைட் சைடு போட்டாங்களா, இதை வந்து லெஃப்ட் சைடு போடணும். இந்த ஒயர் இப்படி கொண்டாந்துருங்க, கீழே இருக்கிற ஒயரை பாருங்க, நல்லா பார்த்துக்குங்க. இதுவும் இந்த நாம் வந்து லேடர் not போட்டு இந்த ஒயர் பின்ன பக்கம் கொண்டு போனோம் இல்லையா, இது வந்து ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரை இப்படி முன்னாடி இப்படி ஒயர் திருப்பாமல் இப்படி கொண்டாந்துட்டு இந்த ஃபஸ்ட் லைன்ல இருந்து ஃபஸ்ட்டு நாட்டில் இருந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நைட்டில் கொஞ்சம் லூஸ் விட்றாதீங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா டைட்டாக இந்த பக்கம் பேக்கில் வந்து லூஸ் விடக்கூடாது. பாருங்க, ஒயர் மறைச்சிக்குது, லூஸ் விடக்கூடாது. பாருங்க, பார்த்தீங்களா, இந்த மாதிரி லூஸ் விடாம நாட்டை மட்டும் திருப்பி விட்டு இப்படி போட்டுட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ போட்டு வாங்க. இது வந்து தேர்ட் லைனு. தேர்ட் லைன் வந்துட்டு இந்த பக்கம் போட்டிருக்கோம், அதாவது இந்த பக்கம் சுற்றி விட்டு இந்த பக்கம் போட்டிருக்கோம். செகண்ட் லைனு இந்த பூலேருந்து ஜாயின் பண்ணோம். இப்போ தேர்ட் லைனு நல்லா பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. இப்போ வந்துட்டு நம்ம லெஃப்டில் போடுறோம். லெஃப்டில் லெஃப்டில் முதல்ல வந்து ரைட்டில் ஒரு லைன் போட்டோம், இப்போ வந்து லெஃப்டில் ஒரு லைன் போடுறோம். இந்த லைனு சுற்றிட்டு நான் வரும்போதும் கூட இன்னொருக்க நான் சொல்கிறேன் பாருங்கள். இது நான் சுற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு, ரொம்ப லேட் ஆகும் அதனால். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது வந்துட்டு மூணாவது line, first line, second line, third line. Third லைனில் வந்துட்டு நாம் ரைட்டில் லெஃப்டில் போட்டோம் செகண்ட் லைனு, தேர்ட் லைனு ரைட்டில் போட்டோம். இப்போ ரைட்டில் போட்ட லைனை வந்து இப்படி ஃபினிஷ் பண்ணோம். இது வந்து தொடங்கினது, இது முடித்தது. அதுக்கு நாம் எப்பவும் போல் ரன்னிங் ஒயர் இப்படி வச்சு பின்னால் வச்சு மடிச்சுட்டு இந்த நாட்டை லூஸ் பண்ணி இப்படி மேலே எடுத்து விட்டுட்டு பாருங்கள். இதுதான் நம்ம பேசிக்காக போடுற லேடர் நாட்டு. இந்த நாட்டுக்கு வந்து இப்படி போட்டுடலாம். இது வந்துட்டு இணைச்சிக்கணும். இணைச்சிட்டு இப்போ வந்து எப்படி போடணும் அப்படின்னா, இப்போ இந்த ஒயர் இப்படி இருக்கு இல்லையா, இந்த பக்கம் ரைட் சைடு ரைட் சைடு எடுக்கணும். இந்த பக்கம் எடுத்து போட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பால வந்துட்டு நல்லா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. இது இப்போ ரைட் சைடு எடுத்திருக்கோமா, அப்பால நம்ம என்ன பண்ணோம், இந்த பக்கம் உள்ளேருந்து எடுத்து இருங்க உங்களுக்கு நான் பிரிச்சுட்டு காமிக்கிறேன், சரிங்களா?
இங்கே பாருங்க, இந்த ஒயர் எப்படி வந்திருக்கு, இப்படி வந்திருக்குது மேலாப்பில். அப்போ வந்து இப்படி ரைட் சைடு கொண்டு போகணும். இந்த ஒயர் இப்படி கீழாப்பில் இப்படி வந்துருந்துச்சுன்னா இது எடுத்து இப்படி இந்த நாட்டை ஒரு சுற்று சுற்றி இப்படி வராது பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து இது இந்த பக்கம் போட வேண்டிய நாட்டு, அதனால இப்படி திரும்பவே திரும்பாது பாருங்களேன். இப்படி திரும்பாது பாருங்க, இதோ இப்படி திரும்பாது. எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்க. இப்போ வந்துட்டு இந்த பக்கம் ஒரு லைன் லெஃப்ட் ரைட்டில் ஒரு லைன் எடுத்து நம்ம போட்டோம்னா அதை வந்து லேடர் not போட்டு ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு திருப்பியும் லெஃப்டில் இருக்கிற பூவில் இருந்து இப்படி சுற்றி கொண்டாந்து லெஃப்டில் இருக்கிற பூவில் போடணும். இப்போ பாருங்க, இது வந்துட்டு உங்களுக்கு ஜிக்ஜாக் மாதிரி வந்திருக்கான்னு பாருங்க. இதோ பாருங்க, இப்படி வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இருங்க, ஜூம் பண்ணுறேன் பாருங்க. ஜிக்ஜாக் மாதிரி வந்திருக்கா? இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். இதே மாதிரி இப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம கூட முடிகிற வரைக்குமே நம்மளுக்கு இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இது நெட்டில் போடுற லேடர் நாட்டு, நெட்டாக போட்டுட்டு போகிறது லேடர் நாட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை ஃபினிஷ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஃபோர்த் ரோ கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போவே நான் மூணு ரோ காமிச்சிட்டேன். புரியறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ புரியாதவங்களுக்கு பிகினராக இருந்தாங்கன்னா இன்னொரு லைன் கூட நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து ரைட் சைடு எடுத்திருக்கோம். ஓகேங்களா? பாருங்க, இது ரைட் சைடு. அடுத்த லைன் வந்து இதை ஃபினிஷ் பண்ணுறோம்ல பாருங்க, இதை ஃபினிஷ் பண்ணும்போது ஃபுல்லாக இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு இது இந்த இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் நம்ம லேடர் not போட்டு ஃபினிஷ் பண்ணுவோம் இல்லையா? ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு இந்த ரன் இந்த ஒயரை இந்த நாட்டை அப்படியே சுற்றி எடுத்துட்டு வந்து இந்த நாட்டிலேயே இந்த நாட்டிலேயே நீங்கள் நாட் போட ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா friends? Thank you thank you very much for all. Friends, இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலாவது நாட்டு. இந்த நாட்டில் வந்துட்டு நம்ம இந்த பக்கம் தானே கொண்டு போனோம், அதாவது ரைட் சைடில் கொண்டு போனோமா. இதை வந்துட்டு முடிக்க போகிறோம். முடி இது தொடங்கின நாட்டு, இது முடிக்கிற நாட்டு. இது ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி லேடர் not போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா இப்படி இழுத்து விட்டுக்குங்க. பின்னாடி இழுத்து விட்டுட்டிங்கன்னா இப்போ பாருங்க, இந்த ஒயர் வந்து இதோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி கீழே வந்திருக்கும். கீழே இதை வந்துட்டு இந்த மாதிரி திருப்பு நீட்டாக திருப்ப முடியும். இதை வந்துட்டு இங்கே பாருங்க, இதான் நல்லா பார்த்துக்குங்க. இப்படி திருப்பி இப்படி கொண்டாடுறது. இப்படி கொண்டாந்துட்டு திருப்பின உடனே அதே நாட்டில் அதே நாட்டில் நாட் போடணும். இந்த மாதிரி பார்த்தீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இது வந்துட்டு லெஃப்டில் எடுத்திருக்கோம். அதாவது இது லெஃப்ட் ஹேண்டு. இந்த பக்கம் திருப்பி நாம் இப்படி கொண்டாந்துருக்கோம். இப்போ பாருங்க பின்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒன்றும் ஒயர் பார்த்துட்டிங்களா? ஜிக் ஜாக் எப்படி வந்திருக்குன்னு நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இப்படி ஒரு லைன் வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்திருக்கு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். சரிங்களா? இதுதான் ஜிக் ஜாக் லேடர் not. ஓகேங்களா? Thank you friends. இப்போ அஞ்சாவது நாட்டை எடுத்து கீழே கொண்டாந்து இந்த நாட்டை இப்படி சுற்றி விட்டு நம்ம இப்போ போடுறோம். இது அஞ்சாவது நாட்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் வந்துட்டு இது கூட ரொம்ப சின்னதாக இருக்குங்காட்டி தெரிய மாட்டேங்குது. லைட்டாக ஒரே கலராக இருக்குங்காட்டி தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்க ஜிக் ஜாக் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி கீழே வந்து இப்படி மேலே போய் இப்படி கீழே வந்து இப்படி மேலே போயிருக்கு. இந்த மாதிரி தான் ஃபுல்லாக லைனாக ஒரே நாட்டில் வந்துடும். மேலே வரைக்குமே உங்களுக்கு இப்படி ஸ்ட்ரைட்டாகவே தான் லேடர் not வரும். இது வந்து ஸ்ட்ரைட்டாக போகிறது. இந்த மாதிரி கூட ஃபுல்லுமே ஸ்ட்ரைட்டாக போகிறது. ஆனால் இது வந்து பீட்ஸ் கூட நான் அஞ்சு லைன் தான் போட போகிறேன். அஞ்சு லைன் போட்டு அப்புறம் நான் பீட்ஸு சொருகணும். அதனால் okay friends, thank you very much for all.